இது பார்த்தீங்கன்னா புதுசாக திறந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்தோட பேர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். இந்த பேருந்து நிலையத்துக்கு உள்ளே போகிற என்ட்ரி பார்த்தீங்கன்னா அந்த காரு, டூ வீலர், ஆட்டோலாம் போதீங்களா, அதான் அது வழியாக தான் நம்ம உள்ளே போக முடியாது, அதான் என்ட்ரி. இந்த பேருந்து நிலையத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கரு. இந்த பேருந்து நிலையம் கட்டுறதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி எழுபத்தி நாலு கோடி. அதாவது ஒரு திட்டம் ஆரம்பிக்கும் போது அதுக்கான மதிப்பீடு போடுவாங்க, திட்ட மதிப்பீடு. இதனுடைய திட்ட மதிப்பீடு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி எழுபத்தி நாலு கோடி. இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இரண்டாவது மாதம் அதிமுக ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு திட்டம் ஆரம்பிக்கும் போது அதுக்கான அடிக்கல் நாட்டப்படுவாங்க. அப்படியே அடிக்கல் நாட்டப்பட்டது. அதுக்கான கல்வெட்டு இருக்குது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா எம்டிசி பஸ் ஆஃபீஸ் கிட்டே இருக்குது. நம்ம கவர் பண்ணியிருப்போம் இந்த வீடியோவில். அந்த எம்டிசி பஸ் ஆஃபீஸ் கிட்டே அந்த கல்வெட்டையும் நம்ம கவர் பண்ணியிருப்போம். இந்த பேருந்து நிலையம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது புள்ளி எண்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. பேருந்து நிலையத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூங்கா இருக்குது. பேருந்து நிலையத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பதினாலு நடைமேடைகள் இருக்குது. அதை பஸ் நிறுத்துவாங்களே, ஒவ்வொரு நடைமேடையிலையும் இந்த பஸ் நிற்கல, அது மாதிரி பதினாலு நடைமேடைகள் இருக்குது. போலீஸ் பூத் இருக்குது, உள்ளே எஸ்கலேட்டர் இருக்குது, லிஃப்ட் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரி வெஹிக்கிள் இருக்குது. பேட்டரி வெஹிக்கிள் எதுக்குன்னா நீங்கள் எம்டிசி பஸ் ஸ்டாப்லேருந்து வந்து இங்கே தென் மாவட்டங்களுக்கு போகணும், அப்படி பஸ்ஸு போகணுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு மீட்டர் தூரம் தூரம் இருக்கும். வயசானவங்களாம் நடக்க முடியாது இல்லையா, வயசானவங்க நடக்க முடியாது. அப்புறம் அந்த லக்கேஜ்லாம் வச்சுருக்க ரொம்ப ஹெவியாக லக்கேஜ் வச்சுருக்கலாம் நடக்க முடியாது இல்லையா, எடுத்து நடக்க முடியாது இல்லையா. அது குறிப்பாக வயசானவங்களாம் நடக்க முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டரி வெஹிக்கிள் இருந்துகிட்டே இருக்குது. எந்நேரமும் பேட்டரி வெஹிக்கிள் நின்றுக்கிட்டே இருக்கும். அந்த எம்டிசி பஸ் எம்டிசி பஸ் ஸ்டாப்லேருந்து நீங்கள் எஸ்கலேட்டரோட ஏறி வந்தீங்கன்னா எந்நேரமும் பேட்டரி வெஹிக்கிள், பேட்டரி வாகனம் நின்றுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதில் ஏறினீங்கன்னா உங்களுக்கு அது உள்ள ப பஸ் அந்த பஸ் ஸ்டாப் கிட்டே உள்ளே உள்ளே போய் போய் அந்த பிளாட்ஃபார்ம் கிட்டே நிறுத்திடுவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா அனைத்து வசதிகளும் பார்த்தீங்கன்னா இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்குது. இப்போ வந்து எம்டிசிக்கு போகிறது எல்லாமே இங்க அங்கேருந்து பேட்டரி காரில் போயிடலாமா?
ஆமாம், பேட்ரி தூரம், அதனால வழி இல்லைங்க.
தூரன்றதுனாலயா?
அதனால் இங்கே வந்து இங்கே ஏற்று விட்டுருவோம்.
ஆ
இங்கே விட்டோம்னா அதில் இந்த எக்ஸலேட்டரில் மேலே ஏறி லோக்கல் பஸ்ஸில் அப்படி மேலே போயிடலாம்.
ஆ
லாங் இருக்கிறதுனால அங்கேருந்து வெளியூர்லேருந்து வரவங்களை கூப்பிட்டு வந்து இங்கேருந்து வெளியூருக்கு போகிறவங்களை கூப்பிட்டு போய் விட்டுரு.
ஏன்னா வெளியே நடந்த லக்கேஜ்லாம் தூக்கிட்டு வரனா கஷ்டம் இல்லை தூரம்.
கஷ்டம் தான்.
என்ன ஒரு
அங்கே ஓப்பன் பண்ண போகிறோம், ஓப்பன் பண்ணின்னு இருக்காங்க அங்கே.
ஏதோ அந்த இந்த வழி இடிக்கிறதா?
ஆமாங்க, வழி இடிக்கிறது. அது இடிச்சிட்டாங்கன்னா நீங்கள் அப்படியே இல்லை இல்லை அந்த பஸ்ஸுக்கு அந்த பக்கம் அதை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே நேராக வந்துடலாம்.
அதான் பாப்பின்னு ஒன்று இருக்குது, அதான். ஆ ஆ ஆ
அது உங்களுக்கு இன்னும் ஈஸி. இது
ஓஹோ, இப்போ இவங்க எல்லாமே எம்டிசிலேருந்து தான் ஏற்றிட்டு வராங்களா?
ஆமாம், ஏற்றிட்டு வரலாம்.
Okay okay. இந்த சப்வே வழியாக நம்ம போயிட வேண்டியது தானே? இதான் சப்வேவா?
இந்த சப்வே இருக்குது, எக்ஸலேட் இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது, படிக்கட்டும் இருக்குது.
ஆ ம்
இதில் எதில் நடக்க முடியாதவங்க எக்ஸலேட்டர் போகிறவங்க படிக்கட்டில் போகலாம், படிக்கட்டில் முடியாதவங்க லிஃப்ட்லேயே ஏறலாம்.
ஆ ஆ ம்
இதில் இதில் போயிடுங்க.
சரி, இப்போ இந்த வே வழியாக தான் வந்து அதான் எம்டிசி பஸ்ஸில் வந்து நம்ம தென் மாவட்டத்துக்கு போனால் இதான் வழி. Way to M T C bus stand. இங்கே வந்து பேட்டரி கார் இறக்கிடுவாங்க. பேட்டரி கார் இறக்கிப்பாங்க, ஏற்றிப்பாங்க. இந்தமாரி இங்கே பயணிகளை இப்போ ஏற்றிட்டு இருக்காங்க. ஏற்றிக்கிட்டு அவங்க வந்து தென் மாவட்டம் பஸ்ஸு பொறுத்து ட்ராப் பண்ணுறாங்க. பயணிகளை ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ அங்கேருந்து நீங்கள் எம்டிசி வரணும்னா இங்கே வந்து ட்ராப் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் இந்த எஸ்கலேட்டர் வழியாக கீழே இறங்கி, எஸ்கலேட்டர் இருக்குது, ஸ்டெப்ஸ் இருக்குது பிள்ளைக்குது, இது வழியாக போயிடலாம். இப்போ ஏற்றிட்டு இருக்காங்க போகிறதுக்கு. இப்போ நேராக பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் தான், தென் மாவட்டம் போகிறதுக்கு தான் போகுது. இப்போ வண்டி வந்துருச்சுங்களா, இப்போ வந்து இறக்கி விட்றாங்க. எம்டிசி போனால் அங்கேருந்து இப்போ சென்னை வந்தவங்க எம்டிசி சென்னை வந்தவங்க இதில் வந்து ஏறி இங்கே வந்துடலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு முந்நூறு மீட்டர் இருக்கும். அங்கே இங்கேருந்து முந்நூறு நானூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இப்போ இவங்க ஏற்றிட்டு போவாங்க. பார்த்தீங்கன்னா கலைஞர் அந்த போட்டிருக்காங்க பாருங்கள், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு. இப்போ பேசஞ்சர்ஸ் ஏற்றிட்டு போயிட்டு அங்கே விட்ருவாங்க, உள்ளே விட்ருவாங்க. கேட்போம். ஆனால் இந்த இது பேட்டரி காருன்னு சொல்லுவாங்களா இதை? சரி, இது ஃபுல்லான தான் எடுப்பீங்களா எப்படி? இது பேசஞ்சர்ஸ் ஃபுல்லான தான் எடுப்பீங்களா?
அப்படிலாம் இல்லை சார், வயசானவங்க மோஸ்ட் வயசானவங்களுக்கோசரம் தான் மோஸ்ட்லி வண்டி
அப்படிலாம் இல்லை, வண்டி இப்போ ஆள் வந்தால் ஒரு ரெண்டு முறை எடுத்துருவீங்க.
ஏற்றுருவோம்.
சரி,
உட்காருங்க உட்காருங்க, பஸ் ஸ்டாண்ட் எடுத்துருவாங்க.
லிஃப்ட் எங்கண்ணா? இது உள்ள லிஃப்ட்டா? இது இல்லை, இது உள்ள லிஃப்ட்டு, இது எஸ்கலேட்டரா? லிஃப்ட்டு ஸ்டெப்ஸ் இது உள்ளே தான் இருக்குதா? லிஃப்ட்டு ஸ்டெப்ஸு இங்கே தான் இருக்குதா? எஸ்கலேட்டர் இது மேலே ஏறது கீழே இறங்குறது. வண்டி மக்கள் ஏறிட்டாங்க. சரி, நம்ம எஸ்கலேட்டரில் இறங்க வேண்டியது தான். போயிட்டு நம்ம எஸ்கலேட்டரில் இறங்க போகிறோம். அப்படி போனால் லிஃப்ட் இருக்குதான், ஸ்டெப்ஸ் இருக்குதான். Way to M T C bus stand அப்படின்னு போட்டிருக்காங்க, தெளிவாக போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த சைடு போனீங்கன்னா way to S C T C omni S C T N C bus stand அப்படின்னு போட்டாங்க. இப்படி நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம எம்டிசி அந்த லோக்கல் பஸ் மெட்ராஸுக்கு போகிறது உள்ள பஸ் அதுக்கான.
அங்கங்கே நம்ம குழம்ப வேண்டிய வேலையில்லை. அங்கங்கே ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கர் சொல்லுவாங்க, டிஸ்பிளே வச்சுருக்காங்க எங்கெங்கே எப்படி போகணும்னு சொல்லிட்டு. இப்படி வந்தால் லிஃப்ட்டு, அந்த லிஃப்ட் வழியாக சொன்னோம் இல்லையா, அது லிஃப்ட் வழியாக இப்படி வந்து இறங்கலாம். லிஃப்ட்டு இப்போ இப்படி படிக்கட்டு ஏறி போகணுமா? படிக்கட்டு ஏறனா இதோ போட்டிருக்காங்க வே டு எம்டிசி படிக்கட்டு இருக்குது. படிக்கட்டுலேயே லிஃப்ட்டு. சரி, நம்ம படிக்கட்டு ஏறுவோம். இதுதான் சப்பு. நம்ம ஏறி வந்துட்டோம், படிக்கட்டு ஏறி வந்துட்டோம், வந்த வழியாக வந்துட்டோம் நம்ம. இது வந்து இங்கே இறங்கிட்டோம். ஆனால் இங்கே ஏற முடியாது, இறக்கத்தோட சரி. இந்த பஸ் வந்து இங்கே இறக்கத்தோட சரி, நம்ம ஏற முடியாது, இறங்கத்தோட சரி. இதுதான் வந்து லோக்கல் பஸ், எம்டிசி பஸ்ஸுன்னு லோக்கல் பஸ்ஸு. பஸ்ஸு இங்கே இறக்கி விட்றோம். ஏறது எங்கேன்னு தெரில, கேட்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா அதாவது லோக்கல் பஸ்ஸுன்னுவாங்க, எம்டிசி லோக்கல் பஸ்ஸுன்னுவாங்க. லோக்கல் பஸ் இந்த சென்னைக்குள்ளே சுற்றுற பஸ் இது, சென்னைக்குள்ளே சுற்றுற பஸ்ஸு இது. அதுக்கான ஆஃபீஸ் பில்லு, எம்டிசி ஆஃபீஸ் நினைக்கிறேன். இது எம்டிசியோட ஆஃபீஸ் தான் நினைக்கிறேன். இது மேலே அங்கே லிஸ்ட்டு வச்சுருக்காங்க, பஸ்ஸு என்னென்ன பஸ் எங்கெங்கே போகுதுன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை கிளாம்பாக்கம் எம்டிசி அந்த லிஸ்ட்டு எந்தெந்த பஸ் எங்கெங்கே போகுதுன்னு சொல்லிட்டு. சார் அது எம்டிசி ஆஃபீஸா இது?
ஆமாம் சார்.
பஸ் ஆஃபீஸுங்களா சார்? என்கொயரி இங்கே தானே, உள்ளே தானே எல்லாமே என்கொயரிலாம்?
சார் என்கொயரி வந்து ஆமாம் சார், இங்கே ஒரு என்கொயரி, அங்கே ரெண்டு என்கொயரி, அங்கே
ஆ, இது ஸ்டாஃப் வந்து போகிறது தானே?
ஒன்லி ஸ்டாஃபு, கண்டக்டர் கண்டக்டர் டிரைவரு அங்கே கையெழுத்து போகிறது, வண்டி எடுக்கிறது, ஆஃபீஸரு, பிஎம் ரூமு இங்கே, அங்கே வந்து ச ஒர்க் ஷாப்பில் அங்கே பப்ளிக் வந்து அங்கே சார்.
ஸ்டாஃபுக்கு தான் ஆஃபீஸ் ஸ்டாஃப். அவங்க அவங்க வந்து கையெழுத்து போகிறது, பப்ளிக் என்கொயரி பண்ணுறது எங்கள் பப்ளிக் அங்கே தானே பப்ளிக் என்கொயரி சார்?
ஆமாம்
Sir S C T C bus எல்லாம் எங்க இருக்கு?
இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படியே போனீங்கன்னா அந்த பிரிட்ஜ் இருக்கும் பாரு, அதில் அப்படியே பிக்கப் பண்ணிப்பாங்க. அந்த ஓரமாக போனீங்கன்னா இருக்கும். எஸ்கலேட் கீழே இறங்கணும், இறங்கினா பேட்டரி கார் வரும். அது பார்த்தீங்கன்னா என்கொயரி ஆஃபீஸ். அது ஸ்டாஃப்ஸ், அது வந்து ஸ்டாஃப்ஸ் மட்டும் தான் வரும். இது என்கொயரி ஆஃபீஸு. இப்போ அதான் பப்ளிக் என்கொயரி இங்கே இருக்குது, பப்ளிக்கான என்கொயரி இங்கே இருக்குது பாருங்க. பஸ்ஸஸ்லாம் ஸ்டாஃப்ஸ்.
இது என்ன சின்னதாக இருக்குதுன்னு பார்க்காத, இங்கே ஒன்லி லோக்கல் பஸ்ஸஸ் மட்டும். இந்த லோக்கல் பஸ் வந்து போகிறதுக்கான இடம் மட்டும்தான் இது. Full and full local bus மட்டும்தான். டோட்டலாக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டே ஒரு ரவுண்ட் அடிச்சாச்சு கிட்டத்தட்ட. பஸ்ஸஸ்லாம் அப்படி இருந்து வந்து இந்த பக்கம் வெளியே வருது.